இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டோடு வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. இந்த கூட்டு ரோட்லேருந்து தான் ஜஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நாற்பத்தி மூணு சென்ட்டு, அந்த முப்பத்தி மூணு சென்ட்டு இந்த வழியாக தான் போனோம். இது ஒரு அருமையான சைட்டு. இந்த கூட்டு ரோட்டில் சென்னைக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போகிற பஸ் எல்லாமே வந்து நின்று தான் போவோம். இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து தான் உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குதுங்க சைட்டு. ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த கட்டியாமந்தல் கூட்டுரோடில் இருந்து தான் உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு இருக்குதுங்க. அருமையான சைட்டு. இங்கேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். அந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க இந்த சைட்டு. கட்டியாமந்தல் மெயின் ரோடு கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும் அந்த பைபாஸ்லேருந்து. இது ஒரு அருமையான சைட்டு. ஊரை ஒட்டி தான் அந்த சைட்டு இருக்குது. இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஸ்கூல் ஒட்டி தான் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. இது முப்பத்தி மூணு சென்ட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது அடி வரும். மொத்தம் முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க. புஞ்ச இடம் இது. இது ஒரு புஞ்ச இடம். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது ஒரு சென்ட் விலை வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபா. இது புஞ்ச இடங்க. இது முப்பத்தி மூணு சென்ட்டுக்கு. இது இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் அஞ்சு ஐந்து கிலோமீட்டர் வரும். நெல்வா கூட்டோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். இது ஒரு சிங்கிள் ஓனரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்லா தரமான இடம். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் வரும். ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரரூவா. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் எங்கள் நேரடியாக அணுகுங்கள். நேர்மையான முறையில் உங்களுக்கு விற்று கொடுக்குறேங்க. அந்த மெயின் ரோடு கூட்டோடு போய்ட்டு உங்களுக்கு இப்போ காட்டுறேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.